ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே வேறு லெவலில் நைட்டான ஸ்ட்ரீமிங். ஏன்னா இப்படி ஒரு மொக்க task twenty four bar seven task கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபீலாக தான் இருக்குது. ஏன்னா அவன் வந்து நாளைக்கு காலைல சட்னி அரைச்சி கொடுக்கணும், பொங்கல் வைக்கணும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் வந்து போட்டுருக்கானுங்க. இந்த சைடு ஒயில் கடை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதவிதமாக சாப்பிட்ணும், நிறைய ப்ரெஷர் பண்ணாங்க அப்படின்னு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பட் எதுவும் பண்ணுற மாதிரி தெரில, அவனும் ட்ரிகர் ஆகிற மாதிரி தெரில. இது வந்து ஜஸ்ட் போயிட்டு இருக்கு. இதே இது ஒயில்டு கார்டு வச்சு கெஸ்ட்டாக இவங்களை வந்து கண்டஸ்டன்ட் வச்சு பண்ணி தான் செம்மையாக இருந்திருக்கும், இன்ஸ்டெட் ஆஃப் இந்த கெஸ்ட் வர்றதுக்கு பதிலாக. அதான் இங்கே தப்பு பண்ணியிருக்காங்க, ஓகேவா? பட் அதில் சில சம்பவங்கள் நைட் நடந்துச்சு. மஞ்சரி பார்வதி பார்வதி வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா போய் நிலீறாங்க அப்படியே கொஞ்சம். என்னம்மா அவங்க தான் தெரியும்ல, இன்ஃபர்மேஷன் வேணும்னா சும்மா ஒரு மாதிரி கேட்பாங்கன்னு தெரியும். ம் ஒயில்டு கார்டு சொல்லியிருப்பாங்களே, அப்புறம் எதுக்கு ஏன்டா வந்து நெளிறீங்க அப்படின்றாங்க நம்ம மஞ்சரி. ஒன்றும் இல்லை இல்லை என்ன வெளியே வந்து தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் போது நீங்கள் யார் அதை கேட்குறது, நான் நான் யார் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதான் கேட்குறேன், நீங்கள் யார்? ம் நீங்கள் பேசுவீங்க, ம் பேசுகிறது வச்சே நீங்கள் பேசுவீங்க, அதெல்லாம் வந்து நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஓகேவா? அசிங்கப்பட்டாங்க பார்வதி அங்கே. இன்னொன்று, ஆட தெரியாத தெருக்கோணல் அப்படின்ற மாதிரி அவங்க ஆடின அந்த ஆட்டத்துக்கு வந்து விமர்சிச்சிருந்தாங்க நம்ம மஞ்சரி. பார்வதி நிஜமே அந்த ஆட்டம் வந்து ரொம்ப ஸ்டெப் எடுத்து அவங்க ஆடலை, சும்மா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டெப்பு போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு மஞ்சரி வந்து சொன்ன அந்த விஷயம் அது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்க மஞ்சரி கிட்ட உருவ ட்ரை பண்ணாங்க, பட் பார்வதியை ஓகே கட் பண்ணிட்டு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு நைட் நடந்த விஷயம். அடுத்து வந்து பிரியங்காவும் மஞ்சரியும் ஃபீல் பண்ணுறாங்க. என்னன்னா அவருடைய உலகத்தில், சொந்த உலகத்தில் இருக்கார் Diwakar, நடிப்பு அப்படிங்கிறது அவருக்கு படி பிடிக்குது. பட் ஆனால் அவர் கற்றுக்கிறதுக்கு விரும்ப மாட்டார். ஏன்னா இன்செக்யூராக இருக்குது, திடீர்னு நம்ம ஒன்றும் தெரியலையேன்னு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ நல்லா நடிக்க தெரிலன்ற ஒரு விஷயம் இருக்கும், அது வேண்டான்றதுக்காக தான் நடிகன் அப்படின்ற மாதிரி நடிப்பு நேச்சுரலாக வருதுன்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காரு. மற்றபடி is a very good man அப்படின்ற மாதிரிலாம் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. டேய் என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி ஓகே தான். Diwakar வந்து பிளேயில் வந்து எவனை அடிச்சிக்க முடியாது அப்படிங்கிறது நான் இப்பயும் சொல்கிறேன். சும்மா ஸ்ட்ராட்டஜி அவனை வச்சு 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 செய்கிறது, அதாவது வச்சு வச்சு உரிக்கிறது அப்படிங்கிறது திவா வந்து செமையாக பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் திவ்யாவுக்கும் பார்வதி நைட் ஒரு ஃபைட்டு என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக சண்டை அப்படின்னு சொல்லி திவ்யாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இருந்தது. இன்னொரு பக்கம் வந்து பார்வதி வந்து நைட் ஆனால் ஷார்ட் அவுட் மூடு போயிடுவாங்க, காலைல ஆனால் சண்டை மூடு. ஸோ உள்ளே போய் கேட்குறாங்க, அந்த மாதிரி பிரஜின் இஷ்யூ நீங்கள் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டான்ஸ் ஆட தெரியாது, நான் சாரி கேட்டப்புறம் அவர் வந்து பண்ணாருன்னு. இல்லை இல்லை எனக்கு தெரியாது, ஏன்னா நான் பார்க்கல, என்னோட பெர்ஸ்பெக்டிவ் நான் சொல்ல விரும்பலன்னு சொன்னோடனே அதுக்கடுத்து கொஞ்சம் கேள்வி கேட்டே இருந்தப்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஓ அப்போ நீங்கள் சொல்ல மாட்டீங்களா பதிலாம், அப்படியே விட்டு போயிருவீங்களான்னு சொன்னோடனே, நான் அப்படி சொல்லலை, எனக்கு உடம்பு சரியில்லை அதனால நான் போகிறேன், சரியா, என் பெர்ஸ்பெக்டிவ் சொல்கிற அளவுக்கு இல்லை, நான் வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருக்கேன் அதனால தான், மிச்சப்படி நான் வந்து பயந்துட்டு போகிறேன் அப்படிலாம் வந்து ஸ்டாம்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் கெஸ்ட்டு அமைதியாக இருக்க சொல்லி எவ்வளோ தூரம் சொன்னாலும் நீங்கள் கேட்க பண்ணி கத்திட்டே இருக்கீங்க, இல்லை நான் நாலுலேருந்து கரெக்டாக இருக்கேன், ஆமாம்மா நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் நாளைக்கு காலைல திருப்பியும் பிரச்சனை பண்ணி ஏன் தலையை தான் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து உடச்சிட்டாங்க. பட் பார்வதி இந்த இடத்துல திவ்யாவுக்கு செம டஃப் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கூலாக வந்துக்கிட்டு சரி ஓகே நாளைக்கு நான் வந்து எப்படி இருக்கேன்னு பாருங்க அப்படின்றாங்க. நாளைக்கு நீங்கள் எப்படி இருக்க போறீங்க, அவங்க கவுண்டர் அட்டாக் திருப்பி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போக போக வந்து இன்னும் பயங்கரமாக டெவலப் ஆகும் அப்படின்ற மாதிரி தோணுது. பார்வதியும் நம்ம யார் திவ்யாவும். சரியா, இவங்க ரெண்டு பேர். அடுத்து வந்து கமருதீன் பார்வதி, அவங்க டான்ஸ் ஆட முடியாது தெரியாதுன்ற மாதிரி இருக்கிறப்ப அவங்க வந்து கமருதீன் ஒரு கான்வர்சேஷன் வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, உனக்கு வந்து நீ பிடிச்சி பண்ணுற பிடிக்காத பண்ணுற ரெண்டு விஷயம் தான். ஆனால் அவங்களுக்கு வந்து உன்னை பிடிக்கலன்னா அது பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, பிடிச்சதுன்னா பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க. இவ்வளோதான் மேட்ரு. இதை போட்டு ரொம்ப இதில் கனியக்கா வந்து நல்லா தான் சொன்னாங்க. ஏ அவங்க பாம்பு கிட்ட போய் நீ விஷத்தை கொடுனா விஷம் தான் கொடுப்பாங்க, வேற என்ன பாம்பு கிட்ட போய் நீ கேட்குறேன்னா அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது, நீ கரெக்டாக தான் பண்ணியிருக்க, உனக்கு கரெக்டாக தான் இருக்குது விடு, அவங்க அது கூட பண்ணல சொல்லி கனியக்காவை போட்டு ஒரு போடு போடுறாப்புல நம்ம கமருதீன். ஸோ ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. நான் பார்வதி வந்து என்ன முடிவு எடுக்க போகிறதுன்னு சொல்லிட்டு அடி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்டாக இருக்கும், நீ பக்காவாக போயிட்டு இருக்க, நீ இதுலேயே ட்ராவல் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குஷி படுத்திட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பார்வதி தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ கமருதீன் நைட் வந்துட்டு என்னன்னு சொல்லி யோசிக்கும் போது, இல்லை திவ்யா வந்து ரொம்ப ரூடாக பண்ணுறா, அவள் என்கிட்ட மட்டும் தான் ரூடாக இருக்கான்னு பார்த்தேன், பட் எல்லாருக்கிட்டையும் பயங்கர ரூடாக இருக்கா, இவளை என்ன பண்ணுறது, ரொம்ப ஓவராக தான் பண்ணுறாளே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசிக்கும் பொழுது, சரி அப்போ வந்து இவளுக்கு நம்ம வந்து ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போடுறாங்க. அதாவது முடிச்சு விட்டுணும் இவளுடைய கேமை, இனிமேல் ஆட விடக்கூடாது, இனிமேல் இறங்கி செய்யணும் அப்படின்னு. ஆமாம், எனக்கும் அப்படி தான் தோணுது கமருதீன் சொல்கிறாரு. இல்லை எல்லாத்தையும் வந்து பெரிய மாதிரி பேசிகிட்டு இருக்கா, ஆ ஓவராக பண்ணுறா அவ, முடிச்சு விடணும் அவளை அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திவ்ய கணேஷோடைய ஆட்டத்தை க்ளோஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது நடக்குமா, திவ்யா கணேஷ் வந்து அவ்வளோ எளிதான ஆட்டக்காரரியா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா கணிச்சிட்டாங்க, இன்னும் ஓவராசீனம் போடுறாங்க பெரியவங்களா. ஆமாம், ஏன்னா மீட்டிங் பண்ணும்போது நம்ம பார்த்தோம்ல இதுக்கு முன்னாடி, இன்னைக்கு கூட மீட்டிங் நடந்துச்சு நேற்று நைட்டு கூட. அப்போ கூட ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ரொம்ப ரூடாக உட்காருங்க, என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் நான் கிடையாது, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இவளை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. இருங்க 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 போயிடாதீங்க. லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாண்ட்ரா எச்ச அப்புறம் பிரஜன் எச்ச இந்த மாதிரி ரெண்டு எச்சைங்களும் ஒரு சாதாரண கான்வர்சேஷனை வந்து பார்த்தீங்கன்னா பேசி பேசி பில்டப் ஏற்றி சண்டை போட வச்சு கெஸ்டெல்லாம் உள்ள டிஸ்டர்ப் பண்ணி பிரியங்கா மற்றும் தீபக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப ரெடி ஆகிட்டாங்க, நான் கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. அதனால தான் நான் வீடியோ முடிக்கல, லிங்க் பண்ணுறேன். ஸோ என்ன பிரச்சனை ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வியனா கூட நம்ம Diwakar வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து வெளியே இருக்கிறவங்க மட்டும் சும்மா வந்து சில பைத்தியக்காரங்க வந்து அப்படி நினச்சிட்டு இருக்காங்கன்னொடனே சிவானா சொல்கிறாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்ரலாக கேஷுவலாக நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து பெருக்கிட்டு இருக்கான் போல, அவன் காதில் இவனை தான் சொல்கிறான்னு சொல்லிட்டு இவன் வந்து கற்று கத்துன்னு கத்துறான். கூட அவன் பொண்டாட்டி வந்து நிற்கிறான். சரியா? ஸோ ரெண்டு எச்சைகளும் வந்து Diwakar ஐ பார்த்து கேடு கட்டத்தனமாக கொஸ்டின் கேட்குறாங்க, நீ வந்து இப்படி பேசுகிற, நீ யார் பேசுகிற, ஆம்பளை இருந்தால் நேரில் பேசு, இப்படி அடித்து பேசுகிறான். ம் சாண்ட்ரா வந்து வா வந்து பேசியா என்னையா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வார்த்தை விட்றா. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கும் பொழுது திவ்யா வந்துட்டு full and full Parvathi Diwakar சைடில் தான் வந்து பேசுகிறா. இந்த சைடு வந்து அவனை ஒரு வார்த்தை சொல்ல மாட்றான். இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சிச்சு, ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத திவ்யா பேசவே மாட்றான். வெளியே போய் பேசு, இதனால வெளியே போய் பேசுங்க, வெளியே பேசுங்க, வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஃபைட்டுக்கு இழுக்கிறா. பிரஜன் அண்ட் சாண்ட்ராவுடைய தவறுகளை வந்து சுட்டி காட்ட மறுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்வதிக்கு புரிஞ்சிருச்சு, இவங்க வெளியே எடுத்துகிட்டு போய் இவரை வச்சு பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வியானா முதல் வேணான்றாங்க, திவாகரை வந்து பிடிக்கிறாங்க. பட் இருந்தாலும் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் கொஞ்சம் கோவம் வருது, வெளியே போகிறாரு. சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து ஏய் வா வான்னு சொல்லி கொஞ்சம் ஒழுங்கு காட்டுறான். உடனே இவனுக்கு நாலு பேர் முன்னாடி பேசி ஒரு பிடிச்சி உச்சா கூட போக தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்படி சொல்லலை, லிட்டரலாக என்ன சொல்ல வந்தாருன்னா நாலு பேர் சேர்ந்து அவன் கேம் ஆடுவான், ஒரு பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டம். பைத்தியக்காரன் சொல்லுங்க, நாலு பேர் சேர்ந்து அவன் ஆடுவான்னு சொன்னோடனே அவனுக்கு கோவம் வந்துருச்சு. அவன் நாலு வார்த்தையை விட்றான். உடனே பார்வதிக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ரைட் ஓகே, இவங்க வந்து வெளியே கூட்டு வச்சு ஒரு தேவையில்லாத எனர்ஜி வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க, நாங்கள் சேதுபதிட்டு பேசிக்கிறோம்னு சொல்லி டிக்னிஃபைடாக பேசுகிறாரு. வாட்டர்மெலன் எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலை. நான் நீங்கள் பண்ணது, நீங்கள் எங்களை அடிக்க வந்தது எல்லாத்தையும் நான் சேதுபதிகிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோடனே பிரஜனுக்கு ட்ரிகர் ஆகிடுச்சு. அவன் வந்து தைரியம் வந்து ஆம்பளை தான் பேசுகிறான் அந்த இது சொல்லி அவன் ஒரு உரிமையில பேசுகிறான். அவன் பொண்டாட்டி ஒரு இத்து போனவன் அவளும் வந்து ஒரு உரிமையில பேசுகிறான். வெளியே போய் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இத்து போனவன் அவனும் வந்து உரிமையில பேசுகிறான். இந்த மாதிரி எல்லாருமே திவாகரை பற்றி பேசும்போது வியானா வெளியே இருந்துட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சுதாரிச்சிட்டா. சரி திவ்யா வந்து இவளை வெளியே கூட்டு போய் உள்ளே போய் சொல்கிறாங்கங்க. ஆ உள்ளே போய் சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோடனே இல்லைங்க திவாகரும் பார்வதி பிரச்சனை பண்ணுறாங்க. யார் பிரச்சனை பண்ணா? திவ்யா, உனக்கு அறிவு இல்லை, பார்க்க தானே செஞ்ச, நல்லா எறும்பு மரம் மாதிரி வளர்ந்து நல்லா பண்ணி பீடி என்னது பீடி பிடிச்ச வாய் மாதிரி வாயை வச்சுக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசுகிறா பாருங்களேன். அவன் எவ்வளோ காண்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக இருந்தது. இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பிரச்சனை மாமா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது, அவருக்கு சாதகமாக பேசிடக்கூடாது. நடுநிலையே உட்காந்து பாருங்க. இந்த பொண்ணு சொல்லுதுங்க, வந்து ஏறுறாங்க. பைத்தியக்காரன் என்னன்னு சொன்னா, டேய் எங்கேயோ பேசிட்டு இருக்கா, நீயே வந்து வாண்டடா வண்டியில ஏறினா என்னடா அர்த்தம்? அப்புறம் பாரதி வந்து கூட்டு போய் உள்ளே உட்கார வச்சுட்டாங்க. உள்ளே உட்கார வச்சு எதுவும் பேசாதீங்கன்னு வந்து வந்து ஏ ஏற்றுறாங்க. வா வினோத் வினோத் வந்து சொல்கிறார் பேசாத பேசாத அப்படின்றாரு. வெளியே போய் சொல்கிறார் எனக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டார் வினோத். இதில் ஸ்டாண்ட் எடுக்கல. கன்வின்ஸ் பண்ணுறான் வினோத்தை, திவ்யா அந்த மாதிரி நான் வெளியே கூப்பிட்டேன், பார்வதி வந்து தான் ட்ரிகர் பண்ணுறான் அப்படின்ட்டு. பார்வதி எங்கே ட்ரிகர் பண்ணான்? ஆ நீ வா வெளியே வந்து பேசுன்றா, இல்லை நான் வெளியே வந்து பேச உள்ளே கூட்டு போறேன்றான். பின்னாடியே வந்துட்டு வா வான்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே உள்ளே போன உடனே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நான் உள்ளே போய் படுத்துனா போய் படு அப்படின்றான். ஏ என்ன படு வீடுன்னு பேசுகிற போ அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வெளியே போயிட்டான். இந்த திவ்யா, பிரஜன், சாண்ட்ரா ரொம்ப ஒரு ஒன் அயோக்கியங்க. இவங்களை வச்சுலாம் கேம் ஆடணும் அப்படின்னா நிஜமாவே சொல்கிறேன், கேடு கேட்டவங்கள பிக் பாஸ்குள்ளே வந்து போட்டிருக்காங்க. வெளியே போய் என்ன சொல்கிறானுங்க, Diwakar பார்வதி இதை ஆரம்பிச்சது, பார்வதி Diwakar எல்லாம் ஆட மாட்டா, Diwakar பார்வதி எல்லாம் ஆட மாட்டார் அப்படின்ற மாதிரி கனி வேற சேர்த்துக்கிட்டாங்க. இந்த ஃபுல் கேங் ஃபார்ம் ஆயிடுச்சு. சபரி, கனி, சபரி ஊமையிலே பேசுகிறாப்ல இப்படி இப்படின்ட்டு, சபரி, கனி, எஃப்ஜே, ரம்யா எல்லாருமே வந்து மிரட்டுறாங்க பெரிய தோணியில். எவ்வளோ கேடு கெட்டத்தனமாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அழகாக ஹேண்டில் பண்ணி உட்கார வச்சுட்டா. இது வெளியே வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். நல்ல வேளை வந்து பார்த்தீங்கன்னா அமைதி ஆகிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ கேடு கெட்ட ஒரு ஈத்திர பசங்களாக இந்த விஜய் டிவி ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அமித்து தங்கங்க, கோல்டு, இவங்களை கம்பேர் பண்ண முடியுது. எப்படிலாம் திரிக்கிறாங்க பாருங்க ஒரு மேட்ரு அப்படிங்கிறது தான். ஆ மூணு மணிங்க மணி ரெக்கார்ட் பண்ணுற வீடியோவை கேடு கெட்டத்தனமாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.